Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
அந்த சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி உங்களை விட்டு, உங்களுடைய அந்த தன்னுடைய நீண்ட பயணத்தை விட்டு கிளம்பி போறார். உங்களுக்கு அந்த மேனேஜர் மிஸ்டர் சனி உங்க கிளம்பும் போது உங்களுக்கு கொடுத்துட்டு போக போறார். கவலையப்படாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துட்டு கிளம்புவார். எட்டு குடையவன் ஆறு குடையவன் எல்லாரும் இந்த மூன்றில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. உங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது. அப்ராட்ல வேலை கிடைக்கிறது. இப்பெல்லாம் சம்பந்தமே இல்லாமல் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு அந்த மாதிரியான டெக்னாலஜிலாம் உருவாக்கி தருவார். Visual graphics, animation, motion pictures போன்றவெல்லாம் தருவார். இந்த ஆவிகளுடன் பேசுபவர்கள், அமானுஷ்யங்களுடன் பேசுபவர்கள், சித்தர்தம் ரகசியங்களை கண்டுபிடிப்பவர்கள், இரும்பை ரசமாக்க வந்த ரசவாதத்தை கண்டுபிடிப்பவர்கள், கூடு விட்டு கூடு இந்த மாதிரியான வித்தியாசமான முயற்சியெல்லாம் இறங்குறாங்க பார்த்தீங்களா? இல்யூஷன்ஸ் பின்னாடிலாம் போறாங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் பெரும்பாலும் மகர ராசிக்கு சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. உங்களுக்கு இப்போ ரெண்டாம் வீட்டில் இருக்கார், அடுத்து நீச்சமாகிறார். அவர் மட்டும் நீச்சம் ஆகட்டும். இந்த ஏப்ரல் மாசத்துல உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல சார்? ரைமிங்கா இருக்கு. மகர ராசி மார்ச் மாசம் அல்லது மாசி மாசம் மா மகர ராசி எப்படி சுத்தி பார்த்தாலும் பாருங்களேன். இப்படி சுத்தி பார்த்தாலும் உங்களுக்கு மாமா வந்துடுது, இப்படி சுத்தி பார்த்தாலும் சார் வெறுப்பேத்தாம மேட்ரு சொல்லுங்க சார். பாருங்க, நீங்க தான் இருக்கிறதுலே என்னுடைய ரசிகர் பட்டாளத்திலே நீங்க தான் ரொம்ப பெரிய நிறைய ஆட்கள். இதை நான் தைரியமாக சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, உங்களை விட்டு தான் சனி பகவான் போறார். You are you people are very happy. உங்களுக்கு யாரு இந்த பக்கம் கடகராசிக்காரங்கெல்லாம் சந்தோஷப்படுறாங்க சார். அஷ்டம சனி முடிஞ்சு போனதுக்கே இவங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ சந்தோஷம். உங்களுக்கெல்லாம் ஏழரை சனியே முடிஞ்சு போகுது. எவ்வளோ ஜாலியாக ஒரு பெரிய அட்டம்ப்டை தாண்டிட்டீங்க. ஆஞ்சநேயர் ஸ்ரீலங்கா அந்த கடலை தாண்டுற மாதிரி ஏழரை வருஷம் ஒன்னா ரெண்டா முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி உங்களை விட்டு, உங்களுடைய அந்த தன்னுடைய நீண்ட பயணத்தை விட்டு கிளம்பி போகிறார். இந்த காலேஜ் பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோகிராஃப் நோட்டில் என் அன்பிற்கு இனியவனே நான் எழுதுவாங்க, உன்னை பிரிதல் என்பது அது ஒரு காலம் சார். அது இன்றைய ஜென்ரேஷனுக்கு தெரியாது. எங்களுடைய ஜென்ரேஷனில் ஆட்டோகிராஃப் நோட்டுன்னு ஒரு நோட்டு வச்சுப்போம். அந்த நோட்டில் வந்து என் அன்பிற்குரியவனே உன்னை உன்னை நான் கண்டு ரசித்திருக்கிறேன், வியந்திருக்கிறேன், இந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தர் ஆட்டோகிராஃப் ஒவ்வொருத்தரும் எழுதுவாங்க. அந்த மாதிரி அலுமினி மீட்டுன்னெலாம் வரும். லாஸ்ட் அலுமினி மீட்டு, இந்த மீட்டு அந்த மீட்டுலாம் வரும். அப்படிலாம் அந்த மாதிரி அலுமினியில் கூட உன்னை நான் பாத்திரக்கூடாதுடா இனி வாழ்க்கையில் மிஸ்டர் சனி அலுமினி மீட்டுன்னு சொல்லி கூட உன்னை கூப்பிட்டா கூட நான் வரமாட்டேன். அந்த அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க.
ஸோ அந்த ரெண்டாம் வீட்டிலே உங்களுக்கு ஆட்சி பெற்ற சனி பகவான். சரி விடுங்க, மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும் இருந்து தானே ஆகணும். இப்பயே ஒரே ஸ்வீட்டு கொண்டாடிட முடியுமா? ஸ்வீட்டு சாப்பிட்ற நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம், அது வரைக்கும் இவர் கூட வாழ்ந்து தானே ஆகணும். கிடச்சி கிடச்சா ஒரு மாதம் உங்களோட இருக்கார். என்றைக்குமே இந்த மேனேஜர்ஸ் எல்லாம் கூட ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது லாஸ்ட் ஒன் மந்த் நம்மகிட்ட ஜாலியாக பேசுவாங்க, ஜாலியாக பழகுவாங்க. யோ, இது நீ இத்தனை நாள் பழகிருந்தனா உனக்கு நான் எவ்வளோ அவுட்புட் கொடுத்துருப்பேன், போகும்போது இவ்வளோ ஜாலியாக பழகிட்டு போறியாயா நமக்கே தோணும். என்னை இப்போ தான் நீ கரெக்டாக ஹேண்டில் பண்ணுற, இதே மாதிரி நீ ஃபஸ்ட்டே ஹேண்டில் பண்ணியிருந்தீங்கன்னா நான் உனக்கு எவ்வளோ அவுட்புட் கொடுத்துருப்பேன். அந்த அந்த வேலை வாங்குற சமத்துன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? அது எப்படின்னா அப்படி இப்படி ஜாலியாக அப்படி வேலை வாங்கிடுறது, இப்படி ஜாலியாக. அந்த அவர் வந்து அந்த மேனேஜர்ஸ் சில பேர் சில மேனேஜர்ஸ் இருப்பாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஏதாவது திட்டிக்கிட்டே இருப்பாங்க, கோமாவே இருப்பாங்க. நம்மக்கிட்ட அந்த அவுட்புட்டே கொடுக்க மாட்டாங்க, நம்மளையும் கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் கொடுக்க விடவும் மாட்டாங்க. பாராட்டுதல் என்பது அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம். மனித குலமே அங்கீகாரத்துக்காக காத்து கிடக்கு. நல்லா இருந்தது, நல்லா இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது அப்படி சொல்லும்போது நமக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும், இன்னும் நிறையா படைக்கணும்னு தோணும். அப்படி உங்களுக்கு அந்த மேனேஜர் மிஸ்டர் சனி உங்க கிளம்பும்போது உங்களுக்கு கொடுத்துட்டு போக போகிறார். கவலையப்படாதீங்க, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துட்டு கிளம்புவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் போகும்போது பெரிய மனுஷன் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு போவார், கவலைப்படாதீங்க, நிச்சயம் கொடுப்பார், நீங்கள் நம்பலாம். போகும்போது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துட்டு போவார். உன்னை ரொம்ப படுத்திட்டேன்ல, சரி டியூன் ஆகிருப்பியே ஐயா, ஐயா நல்லா டியூன் ஆகிட்டேங்க ஐயா, இனிமேல் வேறு ஏதாவது நான் ஒன்றும் பண்ண மாட்டேங்கய்யா. வாக்கிங் போவியா? போவேங்க ஐயா. எக்ஸசைஸ் பண்ணுவியா? பண்ணுவேன். நல்லா படிப்பியா? நிறையா படிப்பேன். மேற்கொண்டு உனக்கு ஏதாவது குட் அட்வைஸ் போதும், இருந்த குட் அட்வைஸே போதும். மூன்றாம் வீட்டிலே யார் இருக்கிறார் என்று பார்த்தால் மிஸ்டர் சூரியன், எட்டுக்குடையவர் சூரியனும் யார் சேர்ந்திருக்கிறார்? சுக்கிரனோட ஆறுக்குடையவன் ராகுவோட. எட்டுக்குடையவன் ஆறுக்குடையவன் எல்லாரும் இந்த மூன்றில் மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. விபரீத ராஜயோகம். டேய் அப்பா, எட்டுக்குடையவன் ஆறுக்குடையவன் எல்லாரும் சேர்ந்து மூன்றில் மறைகிறாங்க. விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் உண்டானால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக இருந்த லைஃப் அப்படியே டபுளாக மாறுது, வேற மாதிரி ஆகுது, வேற டைரக்ஷனில் போகுது. நான் என்னமோ வெப் சீரிஸ் பண்ணலான்னு தான் வந்தேன், இங்கே வந்தால் என்ன மூவி கனெக்ட் பண்ணிட்டாங்க, இப்போ நான் படத்தில் இருக்கேன். நான் என்னமோ ஒரு சின்ன ஆட் ப்ரொமோஷன் வீடியோவுக்கு தான் எடுக்க வந்தேன், இங்கே வந்து பார்த்தா சீரியல்லே கமிட் பண்ணிட்டாங்க. நான் மீடியாக்காரங்களுக்கு புரிகிற பாஷையில் சொல்கிறேன், இல்லை இன்ஜினியர்ஸ்க்கு புரிகிற பாஷையில் சொல்கிறதா இருந்தால், இன்றைக்கி இன்ஜினியர்ஸ் யார் இருக்கானே தெரில. எங்கள் தெரு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டு எங்கள் தெரு ஃபுல்லாக கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு இன்ஜினியர் இருக்கான் சார். எங்கள் மூணு நாலு தெருவில் ஒரே ஒரு கொத்தனார் கூட இல்லை. இன்ஜினியர்ஸ்லாம் நிறைய பேர் கிடைக்கிறாங்க, வேலை தான் கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது, அப்ராடில் வேலை கிடைக்கிறது. இப்போல்லாம் சம்மந்தமே இல்லாமல் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மீம்ஸ் இன்ஜினியர்னு ஒரு இன்ஜினியர் இருக்காரு, தெரியுமா இல்லையா?
புதுசாக ஒரு டிபார்ட்மெண்ட்டே கண்டுபிடிச்சிட்டான். நான் பெருமையுடன் சொல்லுவேன், நான் ஒரு மீம்ஸ் இன்ஜினியர் என்று. அவரோட வேலை என்னென்னா கார்ட்டூனு அந்த மாதிரிலாம் கண்டுபிடிச்சி அது கீழே கமெண்ட் மாதிரி போட்டு யாராவது கலாய்க்கிறது, கிண்டல் பண்ணுறது, ப்ரமோ சோசியல் மீடியா ப்ரமோஷன் பண்ணுறது, மீம்ஸ் இன்ஜினியரிங். இன்னும் புதுசு புதுசாக என்னென்ன இன்ஜினியரிங் கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரில. ஏஐ இன்ஜினியரிங் வந்துருச்சு. ஸோ இந்த மகர ராசிக்காரர்கள் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு அந்த மாதிரியான டெக்னாலஜிலாம் உருவாக்கி தருவார். Visual graphics, animation, motion pictures போன்றவெல்லாம் தருவார். யோ, இது ஏஐயா பார்க்க ரியல் மாதிரியே இருந்துச்சா? உண்மையிலேயே நானே பார்த்து வியந்திருக்கேன். நிறையா ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஐ நம்ம பேசுறது, நம்மளுடைய பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் அப்சர்வ் பண்ணி ஒரு பொம்மையை உட்கார வச்சா கூட அந்த பொம்மை பேசுகிற மாதிரியே இருக்குது சார். பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இப்போ இந்த அரசியல் தலைவர்கள் விழாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும். அவர்களுடைய ம மறைந்து போனவர்கள் எல்லாம் கூட்டு வந்து ஏஐ தொலை அந்த தொழில்நுட்பம் மூலம் பேசுகிற மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. நான் அதெல்லாம் பார்த்து வியந்தேன். பார்க்க ரியல் மாதிரியே இருக்கே. இன்னும் அப்பியர் டிஸப்பியர் கான்செப்ட்லாம் வரப்போகுது. இங்கேருந்து நாகர்கோயிலில் இருக்கிற கல்யாணத்துக்கு டிஸப்பியர் ஆகி அப்பியர் ஆகி திரும்பி வந்துட போகிறான். உலகம் அவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு. அது எல்லாத்தையும் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு கூடியவன் சனி, அந்த சனி குரு வீட்டுக்கு போகிறார். நான் பொதுவாகவே சொல்கிறேன், இந்த சனி பயிற்சி முடிஞ்ச உடனே சொல்கிறேன், பொதுவாகவே உங்கள் படிப்புக்கு அதிபதி சனி. மர்மங்களை கண்டறிதல், இந்த ஆவிகளுடன் பேசுபவர்கள், அமானுஷ்யங்களுடன் பேசுபவர்கள், சித்திரதம் ரகசியங்களை கண்டுபிடிப்பவர்கள், இரும்பை ரசமாக்க வந்த ரசவாதத்தை கண்டுபிடிப்பவர்கள், கூடு விட்டு கூடு இந்த மாதிரியான வித்தியாசமான முயற்சியெல்லாம் இறங்குறாங்க பார்த்தீங்களா, இல்யூஷன்ஸ் பின்னாடிலாம் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பெரும்பாலும் மகர ராசிக்கு சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு தான் ரெண்டு கூடிய சனி வந்து படிப்புக்கு அதிபதியாக இருக்கிறார். அவரோட படிப்பு எல்லாமே மர்மமான படிப்பாக இருக்கும். இந்த டிடெக்டிவ் ஸ்டடி, கிரிமினல் ஸ்டோரிஸ் எல்லாம் நீங்கள் தான். ஸோ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா, இப்போ அந்த சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பதால் இந்த மகரத்திலே உங்களுக்கு இந்த மாதமும் மிக பொன்னான ஒரு மாதமாக இருக்கும். ஐந்து கூடிய சுக்கிர பகவான் வேற உங்களுக்கு வந்து உச்சம் பெற்று மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெறுவதால் என்ன நடக்கும்னா, ஐந்து கூடியவனே உச்சம். அப்ப கேட்கவே வேண்டாம். தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணம். தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக மூன்றாம் இடத்துல முயற்சியில் இருக்கு. ஆறு கூடிய புத பகவான் உங்களுக்கு இப்ப ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அடுத்து நீச்சமாகிறார். அவர் மட்டும் நீச்சம் ஆகட்டும். இந்த ஏப்ரல் மாசத்துல சித்திரை பிறந்த உடனே நீச்சபங்க ராஜயோகம்னு ஒரு யோகம் வரும். புதன் நீச்சம், சுக்கிரன் உச்சம். இந்த பக்கம் சுக்கிர மித்திரன் ராகுன்னு ஒரு காம்பினேஷன் வரும். இந்த பக்கம் சனி சூரியன் இணைவுன்னு ஒரு காம்பினேஷன் வரும். இதெல்லாம் சேரும் உங்களுடைய மூன்றாம் வீட்டில். இவங்க எல்லாருமே உங்களுக்கு ப்ராப்ளம். ஆனால் இவங்க எல்லாருமே மூணில் மறைஞ்சா உங்களுக்கு விபரீத ராஜயோகம் வந்துடும். சூரியன் உங்களுக்கு எட்டு கூடியவன், புதன் உங்களுக்கு ஆறு கூடியவன். இவன் ஒருத்தவங்களும் நல்லவன் கிடையாது. இவங்க எல்லாம் மூணில் மறைஞ்சு விபரீத ராஜயோகத்தை உண்டாக்கி அரசியலில் பெரும் பதவின்னு சொல்லுவாங்க தெரியுமா, திடீர்னு ஒரு பதவி பெரிய பதவி கிடைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதெல்லாம் உங்களுக்கு தான் நடக்க போகுது.
யாரெல்லாம் பொது வாழ்க்கையில் இருக்கிறீர்களோ அவர்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. டோட்டலாக வேற லெவலில் போக போறீங்க. கவலையப்படாதீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான காலம் என்பது தொடங்கிவிட்டது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் அதிகாரிகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கால் பண்ண அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னோட வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பேசலாம். இப்போலாம் சீக்கிரமே கனெக்ட் பண்ணிடுறாங்க. I B C Bakthi dot com இணையதளத்துக்குள்ளே போயும் அந்த தரவுகளை எடுத்து நீங்கள் என்னுடன் பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
வேலைவாய்ப்பிற்கான நூறு சதவீத உத்தரவாதத்துடன் எம்பிஏ படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.